தற்காலத்தில் ஆன்லைன் மணி மேக்கிங் கான்செப்டில் ஏஐ தாக்கம் மிகப்பெரிய அளவுல காணப்படுது. காரணம் என்னென்னா எல்லா டைப் ஆஃப் துறையிலையும் வந்து ஏஐ வந்துட்டு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நாங்கள் கோடிங் ரிலேட்டட் ஒரு வெப்சைட்டை வந்து ஸ்டார்ட்ல ஆரம்பத்தில் என்ன செய்தாங்கன்னா கோடிங் ரைட் மூலம் இந்த PHP, Java script இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கன்செப்டில் தான் அந்த கோடை அவங்க இருந்து எழுதி அதுக்கேற்ற மாதிரி ஒரு வெப்சைட் டிசைனிங்கை செய்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் தேவைங்கிறத கொமெண்டா ப்ரொம்ப்டாக கொடுத்தீங்கன்னா அதுக்குரிய கோடை வந்து ஒரு ஹியூமனை விட நல்ல ஒரு அட்வான்ஸான ரைட்டிங்கில் கோடை எழுதி தருது. ஓகேயா? ஸோ அப்படி எல்லா துறையிலையும் ஏஐட பயன்பாடு மிக பிரபல்யமாகவும் மிக கட்டாயமானதாக மாறிட்டு. ஸோ அந்த வகையில் நாங்கள் WEALTH FUTURE ACADEMY teach பண்ணுற வெப்சைட்டில் ஏஐ மணி மேக்கிங்னு ஒரு கான்செப்ட் ஒன்றே படிக்கிறோம். ஸோ அதில் நாங்கள் என்ன செய்யறோம்னா ஸ்டார்ட்ல ஒரு வெப்சைட் ஒன்று இருந்துச்சு, நம்ம அந்த வெப்சைட் கூட இது பண்ணுறோம். நாங்கள் மொபைல் மூலமாக அல்லது நீங்கள் கேமரா மூலமாக எடுக்கிற ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் மூலமாக ஆன்லைனில் மணி மேக் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட் இருக்குது. பட் இந்த ஏஐ வந்த பிறகு அந்த ஏஐ இமேஜை யூஸ் பண்ணிட்டு மணி மேக் பண்ணக்கூடிய கான்செப்ட் இப்போ வந்திருக்கு. ஓகே, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறோன்னு சொன்னால் ஏஐ மூலமாக ஜெனரேட் பண்ணுற இமேஜ் அல்லது வீடியோஸை நீங்கள் இதில் அப்லோட் பண்ணுறது மூலமாக மணி மேக் பண்ணலாம். இதுல இருந்து ஒரு இமேஜுக்கு எங்களோட கிளாஸஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் $1.3 $2.3 சொல்லி ஒரு இமேஜ் டவுன்லோட்டுக்கே அப்படி இது பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் இதில் வந்து இமேஜஸை வந்து நீங்கள் 1000, 2000, 10,000 டவுன்லோட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா அதில் அப்லோட் பண்ணீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஏர்ன் பண்ணலாம். இமேஜ் ஜெனரேட் பண்ணுறதுக்கு வந்து ஃப்ரீயான டூல்ஸ் இருக்குது. உங்களுக்கு நல்லா அப்கிரேட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் பெய்டுக்கு நீங்கள் மாறலாம். அப்போ நீங்கள் ஒரு டூல் ஏ டூல் ஒன்றும் ஃப்ரீயாக இருந்து அதை பெய்டுக்கு மாற்றக்கூடிய இது எப்போ மாறும்னா அந்த ஃப்ரீ ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் மணி மேக் பண்ணக்கூடிய வாய்ப்பை கண்டுபிடிச்சதுக்கு பிறகு நீங்கள் பெய்டுக்கு மாறலாம். ஓகே, அப்படி ஒரு டூலை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். டிசைனிங் ரிலேட்டடான டூல் Canva AI. Okay, கென்வாவில் ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கே டெம்ப்ளேட்ஸ் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு லோகோ ஒன்று கிரியேட் பண்ண போறீங்கன்னா ஆல்ரெடி அங்கே வந்து என்ன இருக்குன்னா டெம்ப்ளேட்ஸ் இருக்கு, லோகோ ரிலேட்டடான டெம்ப்ளேட்ஸ். அந்த டெம்ப்ளேட்ஸ்ல இருந்து ஒரு பெஸ்ட் டெம்ப்ளேட்ஸை நீங்கள் தெரிவு செய்துட்டு அதில் எடிட் பண்ணிட்டு நீங்கள் சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போ இன்னொரு கான்செப்ட் கொண்டு வந்துட்டாங்கன்னா Canva AIங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த Canva AIங்கிற கான்செப்டில் நீங்கள் ஒரு கமெண்ட் ஒன்று கொடுக்குற மூலம், ஒரு ப்ராம்ப்ட் ஒன்று கொடுக்கறது மூலமா அதில் இருக்கிற மாதிரி அப்படி அது வந்து எப்படி ஒரு ரியலான டெவலப்பர் டிசைனர் ஒரு டிசைனிங்கை கிரியேட் பண்ணி தருவாரோ அதுக்கு ஈக்குவலாக கிரியேட் பண்ணி தருவது. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு மணி மேக் பண்ணக்கூடிய ஒரு ரெண்டு வே தான் நான் இதில் மெயினாக பார்க்க போகிறேன். முதலாவது வந்து ஃப்ரீ ஆன்சர். நாங்கள் ஃப்ரீ அகாடமி கிளாஸில் படிக்கிற ஃப்ரீ ஆன்சர். இதில் லோகோ கிரியேட் பண்ணி தாங்கன்னு வார ஜாப் செய்யும். அதே மாதிரி இதில் மெயினாக பார்க்க போகிறோம் இந்த கண்டெஸ்ட். ஸோ இந்த கண்டெஸ்ட் ஆப்ஷனையும் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். ஸோ அவங்க சொல்கிறத அப்படியே நாங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணினது பிறகு இது கிரியேட் பண்ணி தரோம். அதை நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால் அதுல இருந்து மணி மேக் பண்ணலாம். அதே மாதிரி தான் வந்து இன்னொன்று வந்து டிசைன் க்ரௌடுன்னு சொல்லி ஒரு வெப்சைட் ஆல்ரெடி நம்ம சொன்னதான். ஸோ இதுலேயும் வந்து கண்டெஸ்ட்கள் நிறைய ஓப்பன் ஆகும். அதுக்கு வந்து நீங்கள் டிசைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ இப்படி நீங்கள் எந்த ஒரு ஒர்க்குமே உங்களுக்கு இது தேவையில்லை. இது அப்படியே இங்கே அவங்க சொல்கிறத அப்படியே நீங்கள் என்ன செய்யலாம்னா கெச் பண்ணிட்டு வந்து இந்த Canva AIல போட்டிங்கன்னா இது அப்படியே கிரியேட் பண்ணி உங்களுக்கு டிசைனை தரும். டிசைன் நீங்கள் அப்லோட் பண்ணால் சரி. ஓகே, அது சம்மந்தமான டீட்டெயில்ஸை தான் நான் லைவாக பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்க. அதே மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் மணி மேக்கிங் கன்செப்ட்னு சொல்லி வந்தீங்கன்னா ரியலில் கொஞ்சம் எஃபர்ட் கட்டாயம் போட்டு தான் ஆகணும். உங்களுக்கு இதில் வந்து ரிசல்ட்ஸ் வாரதுண்டா இப்போ இது வந்து ஒரு கண்டெஸ்ட் மாதிரி ஓப்பன் ஆகும். அந்த கண்டெஸ்ட்டில் நீங்களும் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி கன்செப்ட் தான். அதில் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. உங்களோட ஒர்க்கை நீங்கள் சரியாக சப்மிட் பண்ணீங்க. சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது, அதை நாங்கள் படிக்கிறோம். ஃப்ரீலான்சர்னா என்ன, அதில் எப்படி ப்ரொபோசல் ரைட் பண்ணுறது, ஸ்கேம் ஃபேக் லைன்ஸ் ஃபுல்லாக நாங்கள் இது பண்ணுறோம். ஸோ அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்து நாங்கள் ரன் பண்ணுற கிளாஸ் வந்து ஆக்டிவ் இன்கம் ஸ்கீம். அப்போ நீங்கள் இங்கே என்ன செய்யலாம்னா ஜாயின் பண்ணதுமே உங்களுக்கு ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். 12 வெப்சைட் படிக்கிறோம், 12 வெப்சைட்ல ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த ஜாப்ஸ் எடுத்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது தான், ஒர்க் பண்ணுறது தான். உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து கிரெடிட் ஆகிட்டே வரும். மினிமம் அமௌண்ட் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுக்கலாம். ஓகே, நிறைய பேருக்கு இதில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸ்கேம் அதாவது நோட்டு எந்த ஒரு ஸ்கேமும் இல்லை. நாங்கள் 5 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதே மாதிரி எங்கள்கிட்ட 1500 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே இருக்கிறாங்க. டெலிகிராம் சேனல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிக்டாக், இன்ஸ்டாகிராம் பயோவில் இருக்கும். அதே மாதிரி யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். 2800க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரூஃப்ஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸில் இருப்பீங்கன்னா ஜஸ்ட் வந்து சர்வே கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் மணி மேக் பண்ணலாம். ஒரு ப்ராடக்ட் சர்வீஸ் சம்மந்தமாக உங்கள்கிட்ட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை கேட்பாங்க. இப்படி நிறைய type of work, copy paste பண்ணுறது, டேட்டா என்ட்ரி பண்ணுறது, டேட்டா கலெக்ஷன் பண்ணுறது, ஃப்ரீலான்சர், ஏஐன்னு சொல்லி வெரைட்டி ஆஃப் ஜாப் சைட்ஸ் நான் டீச் பண்ணுறோம். எல்லாமே ஆன்லைனில் ரியலாக மணி பே பண்ணக்கூடியது. எங்களோட கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 100 மில்லியனுக்கு மேலே ஓவரால் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. 5 இயர்ஸ் நாங்கள் பிஸ்னஸில் இருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குமா. நீங்கள் எத்தனை லட்சம் பேர் ஜாயின் பண்ணாலும் ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒர்க் பண்ணுறது தான் ஃபுல் ஃப்ரீடமாக. அதே மாதிரி நீங்கள் மினிமம் $1.50 வந்தாலும் அந்த டேட்டா என்ட்ரி வெப்சைட்ல $1.50 வந்தாலும் நீங்கள் வித்ரோவல் எடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறது நீங்கள் தான் போஸ். உங்களுக்கு யாருமே உங்களை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற டைம் நீங்கள் anywhere any time any amount earn பண்ணலாம். யாரும் உங்களை இது பண்ண மாட்டாங்க. எல்லாமே லீகலாக இங்கே நாங்கள் tax verification, ID verification, payment verification எல்லாம் பண்ணி தான் ஒர்க் பண்ணுவோம். அதே போல் நீங்கள் வந்து இதில் ப்ரூவன் மெத்தட், அதாவது இப்போ நீங்கள் ஜாயின் பண்ண இங்கே ஏர்னிங்ஸ் கிடைக்குமா, ஒர்க் இருக்குமா, அதெல்லாம் தேடணுமாங்கிற டவுட்டும் உங்களுக்கு தேவையில்லை. ஓகே, அண்ட் வந்து நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒரு சொல்லி தனியான ஒரு செட்டப் ஒன்றும் தேவையில்லை. ஒரு மொபைலை மட்டுமே வச்சுட்டு நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணுற உங்களுக்கு ஒரு மாதம் கிளாஸ், 2 மாதம், 3 மாதங்கிற க்ரைட்டீரியாவில் மினிமம் நீங்கள் 30,000 ஏர்ன் பண்ண வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் நடக்குமா. ஸோ நீங்கள் அதில் வந்து ஒரு ஃபுல் இஷ்டம் தான் இருந்து கொள்ளலாம். அது ஒரு மாதமா 2 மாதம் இல்லை, ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரி அமையுமே. இப்போ ஒரு மாதம் தாண்டா அதுக்குள்ளே நீங்கள் கட்டாயம் நாங்கள் செய்கிற ஒர்க் செய்கிற மாதிரி இருக்குது, நாங்கள் சொல்கிற ஒர்க்கை கட்டாயம் சில கன்செப்ட் எல்லாம் செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் 12 வெப்சைட்டுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணதுமே 12 ஒர்க்கிங் வீடியோ குரூப்ஸ் எக்ஸஸ் தருவோம். ஸோ அந்த 12 வீடியோ குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு இருந்து நீங்கள் பெர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ணி கொள்ளலாமா. கிளாஸுக்குன்னு நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி கிளாஸ் 2 டைம், மார்னிங் ஒரு கிளாஸ், ஈவினிங் ஒரு கிளாஸ்னு 2 டைம் கிளாஸ் இருக்குது. ரெண்டுல ஒரு சூட்டபிளான கிளாஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். லைவ் கிளாஸஸ் தான், எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் உங்களுக்கு வராது அதில். ஓகே, அதே மாதிரி ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பர்சனலான சப்போர்ட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா சரி, ஓவர் நைட்டில் ரிச் ஆகிற அதே மாதிரி மெஜிக்கல் வைஸான யோசனைன்னு சொல்லி ஏர்னிங்ஸை யோசிச்சிங்கன்னு சொன்னால் இங்கே சரியாக வராது. நீங்கள் எப்படி ஆஃப்லைனில் ஒரு இடத்தை பெர்ஃபார்ம் பண்ணீங்க அது மாதிரி ஆன்லைன் என்ன இதில் பெனிஃபிட் வந்து குவாலிஃபிகேஷனும் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஓகே, அதனால் நீங்கள் இது சம்மந்தமான எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு தேவையில்லை. சில சில வெப்சைட் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷனையும் எடுத்து விட்டுட்டாங்க, நான் கிளாஸில் சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு ஏர்ன் பண்ணுறதுக்கு மோஸ்ட் சூட்டபிள், ரியலாக ஆன்லைனில் மணி மேக் பண்ணுறதுக்கான மோஸ்ட் சூட்டபிளான ஒரு வேஸை நாங்கள் Wealth Future Academy teach பண்ணுவோம். ஸோ தேவையான கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. சோஷியல் மீடியாஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூகுளில் போயிட்டு Wealth Future Academy search பண்ணி எங்கள் சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான money making tips and tricks share பண்ணுறோம்.
கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டடாக நீங்கள் உங்களுக்கு இது இல்லாத நீங்கள் கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில், அதே மாதிரி சோஷியல் மீடியா பயோவில் வந்து டெலிகிராம் சேனல் இருக்கும், டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப் கனெக்ட் ஷேர் பண்ணுறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது சம்மந்தமான மோர் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆன்லைனில் ரியலாக எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் ஜாயின் பண்ணதுமே ஒர்க் அவைலபிளாக இருக்கணும். அதை எடுத்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மணி மேக் பண்ணால் கட்டாயமாக Wealth Future Academy உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குமா. ஸோ தேவையான வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மோர் டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணுறேன். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். Canva AI use பண்ணிட்டு எப்படி மணி மேக் பண்ணுறாங்கிற கன்செப்டையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ Canva AI மூலமாக இலவசமாகவும் இலகுவாகவும் ஆன்லைனில் நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த வாய்ப்பு அந்த வே என்னங்கிறத பார்ப்போம். ஸோ இதில் வந்து நாங்கள் ஃப்ரீலான்ஸுங்கிற கிளாஸில் டீச் பண்ணுற ஃப்ரீலான்ஸருங்கிற ஒரு கான்செப்ட், அதோடு சேர்த்து ஏஐ மணி மேக்கிங் கான்செப்ட் ஒன்று இருக்குது. ஸோ அது என்னங்கிறதையும் நான் கிளாஸில் அதுவும் டீச் பண்ணுறோம். ஸோ அட்வான்ஸாக ஒரு விஷயம் ஒன்று, நாங்கள் கண்டெஸ்ட் ஒன்று சில சர்வீசஸ்கள் கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ஏஐ மூலமாக எப்படி டைரெக்டாக அந்த இதை இது பண்ணுவோங்கிறதையும் பார்ப்போம். ஸோ நாங்கள் இதுக்கு யூஸ் பண்ண போகிற பிளாட்ஃபார்ம் என்ன, Canva AI. கென்வாங்கிறது பொதுவாக டிசைன் டெம்ப்ளேட்ஸ் இருக்குது, நிறைய டெம்ப்ளேட்ஸ் இருக்கும். ஸ்டார்ட்டில் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் Instagram post, Instagram story, mobile video, TikTok video, phone wallpaper இப்படின்னு எக்கச்சக்கமான ட்ராவல், ப்ராடக்ட், பிஸ்னஸ், கிறிஸ்மஸ், ஃபுட்டுன்னு சொல்லி வெரைட்டியில் நிறைய டிசைன்ஸ் இங்கே இருக்கும். அதை வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் எடிட் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி கான்செப்டில் தான் இருந்துச்சு. பட் இப்போ என்ன நடந்துட்டுன்னு சொன்னால் ஏஐங்கிற ஒரு கான்செப்ட் ஒன்று வந்துருக்கு. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இந்த ஏஐ யூஸ் பண்ணிவிட்டு இங்கே ப்ரொம்ப்ட் ஒன்றை கொடுக்குறதன் மூலமாக நீங்கள் வீடியோ, கோடிங், ரைட்டிங், டிசைனிங் இப்படின்னு சொல்லி இமேஜ் ஜெனரேஷன் இப்படின்னு எல்லா டைப் ஆஃப் ஒர்க்கையும் இங்கே கொண்டு வர மாதிரி ஒரு கான்செப்ட் ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. ஓகே, நீங்கள் டிசைனிங் இப்போ நீங்கள் இதை டவுன்லோட் இப்போ இதை க்ரியேட் பண்ணிட்டு இப்போ லோகோ நீங்கள் க்ரியேட் பண்ணுறதன் மூலமாக நான் சும்மா ஒரு கான்செப்டை மட்டுமே பார்ப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், $35 இதில் ஏர்ன் பண்ணலாம், $20, இது $10, இது 1500 INR. So 1500 INR, அதே மாதிரி 10 ஆஸ்திரேலியன் டாலர். அதே மாதிரி நீங்கள் போஸ்ட் பண்ணிருக்கிற பாருங்களா, 58க்கு முதல் 2 ஹவர்ஸுக்கு முதல் அப்படி நிறைய எக்கச்சக்கமானது ஷோ ஆகும். ஓகேயா? பட் இதில் இது நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணலாம் Canva AI. ஆனால் இதில் நீங்கள் $5 எவ்ரி மந்த் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் அப்கிரேட் பண்ணலாம், $5க்கா அப்கிரேட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒன் டைமில் 1 இயருக்கு தயவு செய்து 7 மாணாக்கள் செய்வானா. அதே மாதிரி இதை நாங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறங்கிறத எங்களோட கிளாஸில், அதாவது நாங்கள் கிளாஸில் ஃப்ரீலான்சரும் இருக்குது, அதே மாதிரி ஏ இமேஜ் ஜெனரேஷன் கான்செப்ட்டும் இருக்குது. அது ரெண்டையும் நான் சொல்லுவேன். அதை எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறதையும் நான் கிளாஸில் சொல்லுவேன். ஸோ அதுக்கு நாங்கள் ஒரு கிளாஸ் ஒன்று ரன் பண்ணுறோம். என்னன்னு சொன்னால் இதெல்லாம் எப்படின்னா, இப்போ இந்த மணி மேக்கிங்லாம் எப்படின்னா, இங்கே பாருங்கள், இவங்க ஜாப்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து நிறைய பேர் என்ட்ரி பண்ணுவாங்க. இவங்க இப்படி எனக்கு இப்படி இப்படி க்ரியேட் பண்ணி தாங்கன்னு ஒரு சொல்லி இவங்க சொல்கிறாங்களே லோகோ கண்டஸ்ட்டுக்கு. ஸோ க்ரியேட் பண்ணி தாங்கன்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா இதுக்கு பிட் பண்ணுவாங்க, அதாவது என்ட்ரி கொடுப்பாங்க. நான் க்ரியேட் பண்ணிட்டு பாருங்கள், இந்த க்ரியேஷன்லாம் பாருங்கள், நான் லைவாகவே பாருங்கள் இப்படி நடக்க போகுதுன்னு. இதிலேருந்து ஒரு பெஸ்ட்டான க்ரியேஷன் ஒன்று அவங்க செலக்ட் பண்ணுவாங்க.
ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஸோ இதிலிருந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு க்ரியேஷன் ஒன்று கொடுப்போம், அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஓகே, செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பே பண்ணுவாங்க. அப்போ இது வந்து கன்ஃபார்மான ஒரு கான்செப்ட் இல்லை, பட் நீங்கள் கண்டினியூஸாக இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேயா, ரைட். இதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் ஆக்டிவ் இன்கம் ஸ்கீம். அதாவது இங்கே கன்செப்ட் என்னென்னா, நீங்கள் ஜாயின் பண்ணதுமே இங்கே ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அந்த ஜாப்ஸை எடுத்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு ஒரு சொன்னால் எங்களோட கிளாஸில் 6 copy paste website, 2 data entry website, 2 data collection website, AI income free எல்லாம் சொல்லி எல்லாமே ஒர்க்கிங் மெத்தட்கள் தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் வந்து இதில் எங்களோட கிளாஸ் ஸ்டூடெண்ட் வந்து 100 மில்லியனுக்கு மேலே ஏர்ன் பண்ணிருக்காங்க. 5+ இயர்ஸ் பிஸ்னஸில் இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். Part time, full time, full flexibility, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, எந்த ஒரு பொஸ்ஸும் இல்லை. க்ளீன் அண்ட் ப்ரூவன் மேட் உங்களுக்கு ஒர்க் கன்ஃபார்மாக இருக்கும், நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இந்த கான்செப்ட். அப்போ நீங்கள் இங்கே ஏர்ன் பண்ணுற இந்த மணி, இந்த பிள்ளைகளோட ஏர்னிங்கை பாருங்கள். இவர் $5.8 ரெண்டாவது ஏர்னிங்ஸ் ரிசீவ் பண்ணிக்காரு. இங்கே டெய்லி ஏர்னிங் பாருங்கள். நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸில் இருப்பீங்க. நான் ஜஸ்ட் சர்வே கம்ப்ளீட் ஒரு நாள் ஏர்னிங்காக பாருங்கள். $6 $6 ஒரு நாளைக்கு $1000 ஏர்ன் பண்ணுறாங்களும் இருக்கிறாங்க. இதில் பாருங்கள், இதில் $8, இதில் $10 ஏர்ன் பண்ணிக்காங்க, $16. இவர் பார்த்தீங்க ரெண்டாவது ஏர்னிங் ஏர்ன் பண்ணிருக்காரு. ஒரு 31வது ஏர்னிங் 29,000 ரூபா ஏர்ன் பண்ணிருக்காரு. 1420 இது டாலர். பாருங்கள், ஒரு நாளைக்கு 3 சர்வே. சர்வேன்னா அந்த ஒரு ப்ராடக்ட் சர்வீஸ் தான் உங்கள்கிட்ட ஒரு இது ஒன்று கேட்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ். அதை நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், 1 2 3 சர்வேஸ். அண்ட் வந்து இவர் ஒரு டிவி ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிருக்காரு 67,000க்கு. இன்னும் வந்து 15வது வித்ரோவல் டோட்டலாக 450 வித் ஏர்னிங். இவர் வந்து ஃபெஸ்ட் வித்ரோவல் 12,000. இப்படி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி ஏர்ன் பண்ணுறாங்க தானே. இதில் ஏர்ன் பண்ணுற அந்த $5, ஒரு மாதம் $5, அந்த $5 நீங்கள் தாராளமாக இதுக்காக யூஸ் பண்ணலாம். அதை வச்சு எப்படி ஏர்ன் பண்ண போகிறோன்னு சொல்லுங்கள். அதுக்காக நாங்கள் இப்படி ஒரு கிளாஸ் கன்செப்ட் ஒன்று நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ தேவையான கருத்து பாருங்கள். பாருங்கள் எப்படி ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது, எப்படி கம்ப்ளீட் பண்ணுறாங்கன்னு ஒரு சொல்லி பாருங்கள். ஓகே, இப்படி எக்கச்சக்கமான 1800க்கும் மேற்பட்ட 2800க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸில் ப்ரூஃப்ஸ் இருக்குது. எங்களோட கிளாஸில் டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், 1500க்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இதில் எல்லாமே ஒர்க்கிங் மெட்டீரியலாக நீங்கள் எந்த ஒரு டவுட்டும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. அதே மாதிரி பின் பண்ணி வச்சிருக்கிறேன் ஒரு 33 டைப்ஸ் ஆஃப் நான் 5 இயர்ஸ் ரன் பண்ணுறாமே 5 இயர்ஸ் ஆகும் ஸ்டூடெண்ட்ஸ் லேர்னிங்ஸ், அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இதே அப்டேட்டை வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுறேன். பட் என்னென்னா டெலிகிராமில் ஓல்டு ப்ரூஃப்கள் இருக்கும் செக் பண்ணக்கூடிய மாதிரி. ஸோ அதையும் செக் பண்ணிக்கொள்ளலாம். என்ன வந்து இதில் எக்ஸஸ் எல்லாமே நீங்கள் இன்ஸ்டாகிராம் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து Telegram access, WhatsApp contact access இருக்கும், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி டிக்டாக் பயோலையும் இதில் கண்டெக்ட் இருக்கும், ஸோ கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வந்து யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் இதில் கண்டெக்ட் இருக்கும், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் பயோலையும் நான் லிங்க் ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ தேவையானாக்கா அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். வீடியோஸ் யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் இருக்குது. அதே மாதிரி ப்ளேலிஸ்ட் இருக்குது. இந்த ப்ளேலிஸ்ட்லேயே tools, free online job earning, online money making, எமது பாடங்கள் எவ்வாறு வேலைகள் காணப்படும் இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி கூகுளில் வந்துட்டு வெல்த் ஃபியூச்சர் அகாடமி சர்ச் பண்ணிங்கன்னா எங்களோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு இங்கேயும் செக் பண்ணிக்கொள்ளலாம்.
ஸோ அதே மாதிரி இமேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓவரால் ஷேர் பண்ணிக்கிற இமேஜஸ் ஷோ ஆகும், செக் பண்ணிக்கொள்ளலாம். வீடியோஸில் யூஸர்கிட்ட நல்லா என்கேஜ் ஆகின வீடியோஸ்கள் ஷோ ஆகும், செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஷார்ட் வீடியோஸில் 3 மினிட்டுக்குள்ளே நாங்கள் ஷேர் பண்ணிக்கிற வீடியோஸ்கள் ஷோ ஆகும், அதையும் செக் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வெரிஃபை பண்ணிவிட்டு ஆன்லைனில் ஃப்ரீயாக எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் மணி மேக் பண்ணால் கட்டாயமாக Wealth Future Academy join பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ உங்களுக்கான ரியல் மணி மேக், இந்த ஓவர் நைட்டில் ரிச் ஆகிற அதே மாதிரி நீங்கள் மெஜிக்கல் வைஸான ஏர்னிங்ஸ் எல்லாம் எதிர்பார்ப்பீங்கன்னா இது உங்களுக்கு சூட்டபிள் இல்லை. ஸோ ரியலாக ஆன்லைனில் மணி மேக் பண்ணால் கட்டாயமாக சரியான ஒரு கைடன்ஸை ப்ரொவைட் பண்ணுற Wealth Future Academy join பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, ரைட், நம்ம கன்செப்ட்டுக்கு வரும். Canva AI மூலமாக இலவசமாக இலகுவாக ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கும் வேஏ ஃபெஸ்ட்டுக்கு பார்ப்போம். முதலாவது வந்து ஃப்ரீலான்சர். இது நாங்கள் உங்களுக்கு கிளாஸில் டீச் பண்ணோம். எப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கண்டெஸ்ட் ஜொப்ஸும் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து ஜொப்ஸுன்னு ஒரு கன்செப்ட் இருக்குது. அவங்க ஒரு ஜொப்பாக தருவாங்க. அந்த ஜொப்புக்கு நீங்கள் ப்ரொப்போசல் பண்ணிவிட்டு மணி மேக் பண்ணுற மாதிரி இருக்கும். மணி மேக் பண்ணுற மாதிரி இருக்கும். அது சம்மந்தமான கன்செப்ட் நான் கிளாஸில் டீச் பண்ணுறேன். ஃப்ரீலான்சர் நான் என்ன, profile creation, optimization, high quality job எப்படி ஃபைன் பண்ணுற, பிட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன, proposal writing master class, scam fake clients இந்த அவாய்ட் ஆகிறது, ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்டை ப்ரோவாக சப்மிட் பண்ணுறது, 5 ஸ்டார் ரிவ்யூ ஃபாஸ்ட்டாக எடுக்கிறது, ஃப்ரீலான்ஸ் பிஸ்னஸை ஸ்கேல் பண்ணுறது, ஃப்ரீலான்ஸ் கண்டெஸ்ட் என்ன, membership detail, prefer freelancer program என்னங்கிறதையும் நாங்கள் அதில் டீச் பண்ணுவோம். ஓகே, அந்த கண்டெஸ்ட் கன்செப்டில் தான் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஜொப்ஸுகள் நிறைய ஓப்பன் ஆகும். ஓகேயா? ஸோ இதுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் அந்த இதை எடுத்து நம்ம சப்மிட் பண்ணுறோம். அதாவது இவர் சொல்லுவார் என்னென்னா, எங்களுக்கு வந்து ஒரு டிசைனிங் தேவை. இந்த டிசைனிங் சம்மந்தமான எல்லாத்துக்குமே நீங்கள் ஏஐ யூஸ் பண்ணலாமா? இப்போ பார்ப்போமே. இப்போ இதுக்கு வந்து 6 பேர் பிட் பண்ணிக்காங்க. 2 ஹவர்ஸுக்கு முதல் வந்து நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணால் புதுசாக வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகே, ரைட். நம்ம அப்போ என்ன இந்த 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 இது இவங்களை எடுக்கிறேன். ஓகே, லோகோ ஷாப்பன். ஸோ இவங்களுக்கு என்ன சேவையா? Currently logo is close. Okay, நான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டே எடுப்போமா? நினைக்கிறேன் ப்ராஜெக்டே எடுப்போம். ரைட். ஸோ இதில் இவர் சொல்லியிருக்கிறாரு எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிற கன்செப்டை அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு நிறைய பேர் என்ட்ரி பண்ணியிருக்கிறாங்க பாருங்களேன். என்ட்ரியையும் பாருங்கள், நீங்கள் க்ரியேஷனையும் பாருங்கள், ஏஐ மூலமாக இப்படி கிரியேட். அப்போ இப்படி கிரியேட் பண்ணுற இவங்க நிறைய பேர் இப்படி சொல்லுவாங்க, எனக்கு வந்து டிசைனிங் தேவை, லோகோ டிசைன் தேவை, இந்த டிசைனிங்க்கு நீங்கள் அப்லோட் பண்ண. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னா இதை வச்சு கிரியேட் பண்ணிட்டு நீங்கள் லோகோ வந்து அங்கே அப்லோட் பண்ணுவீங்க. ஓகே, அதிலிருந்து ஒரு பெஸ்ட்டான லோகோ வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா தெரிவு செஞ்சுட்டு அதுக்குரிய மணி அவங்க வந்து பே பண்ணுவாங்க. ஓகேயா? இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா இந்த கிரியேஷனை நீங்கள் முதலாவது யார் நீங்கள் உங்களால் கிரியேட் பண்ணிக்கொள்ள இயலும்னா ஓகே. கிரியேட் பண்ண இயலாதாக்கள் 2 விஷயம் செய்யலாம். ஒன்று வந்து இந்த டூல்ஸை யூஸ் பண்ணலாம், இன்னொன்று வந்து ட்ரோப்ஸை யூஸ் பண்ணலாம். அதாவது இப்போ இது எவ்வளோ இதுக்கு அமௌண்ட் சொல்கிறாரு இதில், ஆனால் அதில் ரிஸ்க் இருக்குது $35. பட் நீங்கள் $2-3 $5க்கும் நீங்கள் டிசைனிங் வேறு ஒரு இடத்துலேருந்து எடுக்கலாம். அவங்களுக்கு இது அப்படியே காப்பி பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி கிரியேட் பண்ணி தராங்க. அவங்கள நீங்கள் ட்ரோப்ஸை யூஸ் பண்ணலாம் அல்லது டூல்ஸை யூஸ் பண்ணலாம். அப்போ நம்ம டூல்ஸை யூஸ் பண்ணுறது நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
ரியலாக க்ரியேட் பண்ணுறதுக்கு அடுத்ததாக. ஸோ அந்த கன்செப்ட் தான் இது. ஸோ அதை எப்படி க்ரியேட் பண்ணுவோங்கிறத பார்ப்போம். அது ஏஐ யூஸ் பண்ணி தான் க்ரியேட் பண்ணணும். இல்லை நான் வேறு டூல்ஸ் யூஸ் பண்ணணும், நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து டிசைன் க்ரௌட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே கன்செப்ட் தான். ஆனால் தனியாக இது வந்து இதுக்காக மட்டுமே ஓப்பன் ஆகும். பாருங்கள், 135 இது டவுன்லோட் ஆகிட்டே இருக்கும், ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் நீங்கள் இதில் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ஜாப்ஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிசைன் ஜாப்ஸ் வருமா. இந்த ஓல் ஃப்ரீலான்ஸ் டிசைனர்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கண்ட்ரிஸ் நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்களா பார்ப்போமா. பாருங்கள், ஸ்ரீலங்காவில் இந்த ஒரு $1,00,000 ஏர்ன் பண்ணிருக்காரு, இவர் $59,000 ஏர்ன் பண்ணிருக்காரு, இவர் $38,000 ஏர்ன் பண்ணிருக்காரு, இவர் $36,000 ஏர்ன் பண்ணிருக்காரு, இவர் $31,000, இவர் $29,000, இவர் $28,000, இவர் $26,000, இவர் $20,000, இவர் $17,000, இவர் $15,000, இவர் வந்து $13,000, இவர் வந்து $11,000, இவர் வந்து $11,000, இவர் வந்து $10,000, இவர் வந்து $9,000. இப்படி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்குது அந்த பேஜ் வந்து நிறைய பேர் அப்படியே ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா எதுவுமே செய்ய தேவையில்ல. இங்கே வந்து நல்லா லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா இங்கே வந்து டிசைன் ஜாப்ஸ்ன்னு இருக்கும். இந்த டிசைன் ஜாப்ஸுக்கு வந்து இதெல்லாம் நான் எப்படி பண்ணுறேங்கிறத சொல்லுவேன்னா இதே கன்செப்டை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணீங்கன்னா சரி. இவர் ஒரு லோகோ டிசைன் ஜாப்ஸ் தேவைன்னு சொல்லுவார். $219 பாருங்கள், 219 ஒரு மாதத்துக்கு $5 தான் நீங்கள் கொடுத்து ஒவ்வொரு நாளும் சப்மிட் பண்ண போகிறீங்க. அப்போ எத்தனை மாதத்துக்கு இது வரும்? 30 டிசைன் வரும். 30 டிசைனில் அட்லீஸ்ட் ஒரு டிசைன் ஆகுது. ஒரு வெப்சைட்டுக்கு ஒரு டிசைன். நீங்கள் அன்லிமிட்டட் அங்கே. இப்போ நான் சொல்ல போகிற இந்த 3 இது இல்லாமல் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. பட் நான் சொல்ல போகிற இந்த 3 வெப்சைட்லேயே நீங்கள் கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா என்னென்ன ஒன்றாவது சக்ஸஸ் ஆகாத $30 இப்படி தான் மணி மேக் பண்ணுறது. இப்படி பண்ணுற மணி மேக்கிங்கை தான் நாங்கள் இது பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா இதுக்கு டிசைனிங்கை சப்மிட் பண்ணுவாங்க. அப்போ நாங்களும் என்ன செய்ய போகிறோம்னா டிசைனிங்கை நம்ம சப்மிட் பண்ணுவோம். சப்மிட் டிசைனை கொடுத்து சப்மிட் பண்ணுவோம். அது எப்படிங்கிறதை நம்ம பார்ப்போமா. அப்படி நிறைய பேர் இங்கே இது பண்ணுவாங்களா, இங்கே சப்மிட் பண்ணுவாங்க. இங்கே ஜாப்ஸ் அப்படியே ஓப்பன் ஆகும். $219 தானே. அடுத்த ஜாப்ஸ் எவ்வளோன்னு பாருங்கள், 60,000 ரூபாய்க்கு மேலே வருது. இது வந்து 110 யூரோ. இது பாருங்கள், இது வந்து $300. இது வந்து ப்ரைவேட் பேக்கேஜ் $250. இது ப்ரைவேட் லோகோ $300. இது வந்து 150 கெனடியன் டாலர். இது 130 யூரோ. இப்படி வந்து வெரைட்டி ஆஃப் ஜாப்ஸ் இருக்கும். ஸோ இதுலேயும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அடுத்தது வந்து இதான் ரொம்ப முக்கியமான ட்ரீம்ஸ் டைம். இதில் வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ யூடியூப் தம்ப்நெயில் இல்லை நம்ம லோகோ சர்ச் பண்ணுவோமே. ஸோ லோகோஸ் 24 மில்லியன் இது இருக்குது பாருங்கள். எப்படி லோகோஸ் பாருங்கள். இந்த லோகோஸ்லாம் என்ன செய்யும்னு சொன்னால் சேல்ஸ் ஆகும். நீங்கள் வந்து என்ன செய்யலாம் பாருங்கள். ஓகே, லோகோ ரிலேட்டடான கன்செப்ட். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூடியூப் தம்ப்நெயில் அப்படி, அதாவது எந்த கிரியேஷன்னாலும் ஓகே. ஓகே, இப்போ யூடியூப் தம்ப்நெயில்னு பாருங்கள். யூடியூப் தம்ப்நெயிலுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற, அதாவது கென்வாவில் இருக்கிற, இங்கே பாருங்கள், தம்ப்நெயில பாருங்கள், தம்ப்நெயில பாருங்கள், பாருங்கள் தம்ப்நெயில். ஸோ அதுக்கு எப்படி ஏர்னிங்ஸ் வருங்கிறத சொல்கிறேன். இப்போ நீங்கள் கென்வாக்கு வந்துட்டு தம்ப்நெயில் நீங்கள் ஏஐட்ட கொடுத்தே க்ரியேட் பண்ண தேவையில்லை. நீங்கள் சும்மா இங்கே கென்வா ஹோமில் வந்துட்டு டெம்ப்ளேட்ஸுக்கு போயிட்டு இங்கே யூடியூப் தம்ப்நெயில் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். இது அப்படியே டவுன்லோட் பண்ணி அங்கே போட்டாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு காப்பிரைட்டும் வராது. ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறாக்களுக்கு அவன் சில இது சொல்லுவான், ப்ரீமியம் டெம்ப்ளேட்ஸ்னு சொல்லி, அதில் நீங்கள் இது பண்ணிடலாம். அது ஓகே பாருங்கள் எப்படி இதெல்லாம் நீங்கள் சும்மா டவுன்லோட் பண்ணி கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் ப்ரீமியம். ஓகே, கிளிக் பண்ணிவிட்டு எடிட் பண்ணுறேன், எடிட் பண்ணிவிட்டு இல்லை இதெல்லாம் நீங்கள் சும்மா ரிமூவ் பண்ணிவிட்டு தனியவே இதை கொண்டு அங்கே போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு சேல்ஸ் ஒன்று இதில் நடக்கும். ஓகே, ஸோ இங்கே எப்படி கன்செப்ட்னா, இங்கே நம்ம அப்லோட் பண்ணுறோம் தானே. நாங்கள் இப்போ அப்லோட் பண்ண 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 என்ன செய்யணும்னா, இது எங்களுக்கு வந்து இதை ஆட்கள் டவுன்லோட் பண்ணுவாங்க. இந்த அப்லோட் பண்ணுறதெல்லாம் ஆட்கள் டவுன்லோட் பண்ணுவாங்க. செல் your image போனீங்கன்னா டவுன்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு மணி வரும். அது எப்படி மணி வரும்னா ஒரு பர்சன்டேஜ் படி வரும். அதாவது இப்போ இமேஜஸை வந்து ஸ்மால், எக்ஸ்ட்ரா ஸ்மாலாக இருந்தால் ஒரு ஏர்னிங், ஸ்மாலாக இருந்தால் ஒரு ஏர்னிங், மீடியமாக இருந்தால் ஒரு ஏர்னிங், லார்ஜாக இருந்தால் ஒரு ஏர்னிங், எக்ஸ்ட்ரா லார்ஜாக இருந்தால் ஒரு ஏர்னிங், மேக்ஸிமமாக இருந்தால் ஒரு ஏர்னிங். இப்படி வெரைட்டி ஆஃப் ஏர்னிங் கன்செப்ட் வந்து உங்களுக்கு இங்கே இதில் கிரெடிட் ஆகும். ஓகே, அப்படி ஒரு கன்செப்ட் தான் இது. ஸோ அப்போ வந்து இதில் ஒவ்வொரு லெவல் இருக்குது, கண்டென்ட் லெவல் இருக்குது. ஸோ ஹை லெவல்னு சொன்னால் ஒரு எக்ஸ்ட்ரா இமேஜுக்கு ஒரு டவுன்லோட்டுக்கு உங்களுக்கு $6 வரும். எங்களோட கிளாஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஆட்கள் வந்து ஒரு இமேஜுக்கே $2-3 ஏர்ன் பண்ணுற ஆட்களும் இருக்கிறாங்க. ஓகே, இதில் வீடியோவும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம், ஆடியோவும் அப்லோட் பண்ணலாமா. ஸோ அப்படி ஒரு கன்செப்ட் தான். அதுக்கும் நீங்கள் இந்த ஏஐ யூஸ் பண்ணலாம். அன்லிமிட்டடாக நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு இது பண்ணி கொள்ளலாமா. ஓகே, ரைட். இதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம இதுவே எடுப்போம். ஓகே ஓகே, இந்த இதில் இருக்கிறது. ஸோ இதை நீங்கள் ஃப்ரீலான்சருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இவர் எப்படி இந்த லோகோ இருக்குன்றோடு சொல்லுவார். ஸோ அதை இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம காப்பி பண்ணி அங்கே கொடுக்கணும். பட் உங்களுக்கு நான் லைவாக காட்டுறேன் என்ன செய்கிறேன்னா இதை காட்டுவேன். ஏன்னா இங்கே என்ட்ரியும் இருக்குது தானே. இந்த என்ட்ரியை பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு எப்படி டிசைன் இருக்குது, எப்படி இது டிசைன் பண்ணி தரப்போகுது ஏஐங்கிறதை நம்ம பார்ப்போம். ஓகே, அப்போ நீங்கள் எதுவும் தேவையில்லை, இதை ஜஸ்ட் வந்து எல்லாத்தையுமே காப்பி பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிடுங்களா. காப்பி பண்ணிவிட்டு கென்வாக்கு வாங்க. கென்வாக்கு வந்து ஹோமுக்கு வாங்க. வந்துட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபோன்லேயே செய்யலாம். நீங்கள் தாராளமாக ஃபோன்லேயே ஒர்க் பண்ணலாம். ஓகே, செல் கொடுங்க. இப்போ டிசைன் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்களா. அதே மாதிரி இது டிசைன் வந்து ஒரு டிசைன் காட்டாது, 4 சஜஷன் காட்டும். அந்த 4 சஜஷனை நீங்கள் அதில் சில விஷயங்கள் இருக்குது, அதை நீங்கள் இது பண்ணீங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, இது வந்து ஒரு அசிஸ்டன்ட் சொன்னால் நாங்கள் இது உண்மையாகவே ஒரு டிசைனர் செய்கிற வேலையை நம்ம ஒரு சாஃப்ட்வேர்கிட்ட கொடுத்து இது இப்படி டிசைன் பண்ணுங்கன்னு ஒரு கொமாண்ட் ஒன்று கொடுக்குறோம். ஓகே, டிசைனிங்கை பாருங்கள், உங்களுக்கு 4 சஜஷன் வரும். இந்த 4 சஜஷனோட இதோ கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி அது கிரியேட் பண்ணி தந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஓகே, பாருங்கள், சும்மா எழுத்தெல்லாம் டிசைன் பண்ணி கொடுத்தாக்கெல்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்களேன், இதில் பாருங்கள், மோ டிசைன். இது கொஞ்சம் நம்ம நெட்வொர்க் கனெக்ஷன் பேரியர் ஆகிட்டு பாருங்களேன். நான் மோ கிரியேஷன் கொடுத்துருக்கேன். மோ கிரியேஷன் நீங்கள் கொமெண்ட் மூலமே இதை நீங்கள் என்ன செய்யலாம், மாற்றலாம். ஏதாவது அட் பண்ணணும்னா ஒரு கொமெண்ட் ஒன்று கொடுத்தீங்கன்னா அந்த கொமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த டிசைனிங் அந்த வந்து ரீபில்ட் பண்ணும். பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த லோகோ கிரியேஷனை பாருங்கள். ஓகே பாருங்களா, 4 வெரைட்டி ஆஃப் சஜஷன் தரும். அந்த நாளையும் நீங்கள் மாற்றலாம். அதே மாதிரி பாருங்கள், அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இந்த 3 டைப் ஆஃப் இது ஏன் 3 டைப் ஆஃப்னா நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா சில ஆட்கள் அப்படி அந்த 3 டைப் அது ஏன் கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு இது ஒன்று இருக்குதா. இப்போ 3 டைப் ஆஃப் இது ஒன்று கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த கொடுத்துருக்கிற 4 டைப் ஆஃப் கன்செப்ட். ஸோ இதுக்கு ஒரு டிப் ஒன்று இருக்குது, அதுக்காக தான் இதை அப்படி தருவது இங்கே. ஓகே, அதே மாதிரி ஷோ மோர் லோகோ கன்செப்ட். அதே மாதிரி இதில் ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும், அதில் கலர்ஸ் ஸ்டைல்ஸ் மாற்றணும், இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இது மாற்றி மாற்றி உங்களுக்கு அப்டேட் நீங்கள் நான் இது பண்ணி அப்கிரேட் பண்ணுறீங்க. அப்கிரேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டடாக அது வந்து என்ன செய்யுது, இது பண்ணியே தரும். ஓகே ரைட். ஸோ சர்வர் கொஞ்சம் இது இஷ்யூவாக இருக்கிறதால இது பண்ணுது. பட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீ ஆக்களும் ஒரு லிமிட்டடோட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஒன்ஸ் ஓகேன்னா ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இப்படி நீங்கள் ஏர்ன் பண்ணுற மணியை இப்படி வாரீங்க, ஏர்ன் பண்ணுறீங்க, வித்ட்ரோ பண்ணுறீங்க, உங்களோட கிளாஸ்லேயும் தான். அதே மாதிரி உங்களோட கண்ட்ரோலில் இருக்கணும். இப்போ இன்றைக்கி $5 உங்களுக்கு ஏர்ன் பண்ணால் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி ஏர்ன் பண்ணுற மணியை இப்படி யூஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளாஸ், எங்களோட கிளாஸ் சிஸ்டம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் கிளாஸ்லேயும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தாராளமாக இதுக்கு நீங்கள் நம்பி இது பண்ணலாம். ஓகே, ஸோ அப்படி ஒரு கன்செப்டை. ஸோ தேவையானனா மற்ற மற்றதுகளை இது பண்ணலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் Canva AI மூலமாக இது பண்ணலாம். டிசைனிங்கில் எங்கே எங்கே தேவையில்லை அதெல்லாம் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயமாக நான் ஃப்ரீலான்சர் நம்ம கிளாஸில் படிப்பேன், எல்லா வெப்சைட்டை பேர் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த டிசைன் க்ரௌட் நான் இது பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ட்ரீம்ஸ் டைம் சொல்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே கட்டாயம் ட்ரை பண்ணிக்கொள்ளுங்க. ஷுவராக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்குமா. ஓகே, கிளாஸ் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மோர் டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து எல்லாமே ஒர்க்கிங் மெத்தட்கள், நீங்கள் ஜாயின் பண்ணுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும், ஜாப்ஸ் எடுத்து ஒர்க் பண்ணுறது தான். யாரையுமே நீங்கள் தங்கியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஃபுல் ஃப்ரீடமாக. ஸோ அப்படியான ஜாப் சைட்ஸ் தான். ஸோ தேவையான கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இது சம்மந்தமான மோர் டீட்டெயிலுக்கு வாட்ஸ்அப் கண்டக்ட் ஷேர் பண்ணுறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே.